கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொல்வேன் நுதியோடு நயமோடமே. லலலா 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 லலலா.
என்ன மீனாட்சி, பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
கல்யாண பாட்டு எதுக்கு படிப்பாவோ? நம்ம ரேகாவுக்கு ஏதாவது வரன் இருந்தா சொல்லுங்க. அந்த பிள்ளைக்கு வயசாயிட்டே போதுத்தியலா. ரேகா வாட்டி, உன்னைய தான் பேசிட்டு இருந்தேன்.
என்ன பத்தி என்ன சித்தி பேசிட்டு இருந்தீங்க?
எல்லாம் உன் கல்யாணத்தை பத்தி தான். உனக்கு ஒரு நல்ல வரன் பார்க்கணும்லாட்டி, உன்னை ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கணும்ல. உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு வயசாயிட்டே போதில்ல.
போங்க சித்தி, எப்ப பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம்னு. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் இன்ட்ரெஸ்டே இல்ல.
என்ன இன்ட்ரெஸ்ட் இல்ல? நாங்களாம் பதினேழு வயசு பதினாறு வயசுல தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோத்துக்கெல்லாம் வேண்டாம், இருபத்தி நாலு வயசுல கல்யாணம் பண்ணோம்ல. சரி இப்போ சாப்பிடு. சோறும் உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கேன், தக்காளி சட்னி பண்ணி சாப்பிடு.
அம்மாவும் அப்பாவும் எங்க சித்தி?
அப்பா தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கேன். அம்மா மொட்டை மாடியில துணி காய போட போயிருக்காட்டி.
சரி சித்தி.
எதுக்கு தான் தலையில எப்படி முக்காடை கட்டிட்டு அலைதியோ போ.
வெயில் தாங்க முடியல சித்தி.
வெயில் பத்தியெல்லாம் நூற்றி ஆறு டிகிரியை தாண்டி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நூற்றி நாலு நூற்றி அஞ்சுன்னு. எப்போ இப்படிதான் வெளியே அலைய முடியுமாங்க? நம்மள மாதிரி மொட்டைங்க வெயில போகவே முடியாது. மண்டையில சூடுபட்டு மூளை உருகிரும்.
உனக்கு எப்பவுமே காமெடி தான் போ.
காமெடி கிமெடியில நெசமா சொல்லுத. மொட்டை மண்டையை வச்சுட்டு வெயில போய் சாவதுக்கா? எப்ப நான் போக மாட்டேன். மருமகளே மருமகளே வா வா, உந்தன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
என்ன அத்தம்மா கிண்டல் அடிக்கீங்க?
புருஷன் பொண்ணுட்டியும் ஆபீஸ் போயிட்டு ஜோடியா வரீங்க போல. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்க சேர்ந்து வரும்போது.
ஏம்மா காப்பி இருந்தா கொண்டு வாம்மா, தலைவலிக்கு.
அத்தை எதுக்கு வேலையை வர? இரு நான் கொண்டு வரேன்.
எப்பா என் மருமவளுக்கு என்ன பாசம். வேணா நீ கொண்டு வரணும், நான் கொண்டு வரேன். நீ உட்காரு. நீ அவங்க தானே வேலைக்கு போயிட்டு வந்திருக்க. ஏல அந்த பாபுக்கு பிள்ளை பிறந்திருக்கல, பொம்பளை பிள்ளை, ஏதோ கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு போகணும்ல. இந்த செட்டு மாதிரி இருக்கும் தெரியுமா, குழந்தைங்க பேபி செட்டு ஒன்று வாங்கிட்டு வாயேன்.
பாபுவா? ஓ நெட்டவள்ளிய சொல்லுதீங்களோ? ஆமா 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 விஜய், நானும் அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும், குழந்தைய பார்க்கணும்.
எனக்கெல்லாம் அந்த அக்கா மூஞ்சில முழிக்கிறதுக்கு என்ன சங்கடமா இருக்கு தெரியுமா? எப்படிலாம் ஒரு நாள் சண்டை போட்டு அவங்கள அடுக்கி போயிட்டேன். எம்மா தள்ளிலாம் விட்டுட்டேன். எனக்கு அவங்க மூஞ்சில முழிக்கவே ஒரு மாதிரி இருக்கு.
இதுக்கு தான் எதையும் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பண்ணணும். இப்போ ஒரு ஆட்கள் மூஞ்சில முடிக்க முடியுதா பாரு.
நான் ஏதாவது gift வாங்கிட்டு வரேம்மா, நீ கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வந்துரு, நான் அப்புறமா பார்த்துக்கிறேன்.
சரி அப்ப நீ போய் ஏதாவது வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா.
எப்பா இவங்க ஊருக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வலியும் மறந்து போச்சு. கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா போவோம். கால்லாம் வலிக்கு, வெயில் என்ன வெயில், மண்டையை பொழக்கு. ஐயங்க உட்காரலான்னு பார்த்தா ஒரு சாணி டப்பாவும் சாணியும்லாம் கொட்டி கிடக்கு. சரி அங்கிட்டு உட்காருவோம். ஏம்மா பொண்ணு கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா நாங்கள் உட்காருவேம்மா.
எப்பா இது மூஞ்ச பாருங்க, மொட்டை.
அங்கிட்டு போய் உட்காரு.
என்ன இப்படி பேசுது இந்த பிள்ளை? இந்த ஊர்ல இருந்த இந்த பிள்ளைய பார்த்ததே இல்லையா? சரி அங்க உட்காருவோம். ஏம்மா பொண்ணு, பாபு வீடு எங்க இருக்குன்னு தெரியுமாம்மா? வழி வரைஞ்சிட்டு எனக்கு. நெட்டவள்ளி இருப்பல்ல, பாபு நெட்டவள்ளி அவங்க வீடு.
எப்பா எ கிழவி, நான் உன்கிட்ட பேசினேனா? எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? இந்த வெயிலுக்குள்ள எனக்கு எரிச்சலா இருக்கு. நானே வேலை கிடைக்கலன்னு கோவத்துல இருக்கேன். ஆளும் மண்டையும் பாரு. எப்பா இந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் கிழவிங்க.
என்ன கேட்டுவிட்டோன்னு இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுது சனியே. ஏக்கா, உங்களுக்கு பாபு நெட்டவள்ளி அவங்க வீடு தெரியுமா? மூணாவது தெருவு நாலாவது தெருவு நினைக்க மறந்து போச்சு. கையில போன் வேற எடுத்துட்டு வரல.
மீன் மீனோய் மீன் மீனோய்.
மீனா? மீன் இல்லைக்கா, வீடு கேட்டேன். மீனே இல்லை மீன் மீனுங்கிங்க, என்ன விஷயம்?
மீன் வித்து மீன் வித்து பழக்க தோசத்தில் சொல்லிட்டேன். மீன் மீனோய்.
காலையில யார் மூஞ்சில முழிச்சோன்னு தெரியலையே. ஒன்று மீனே இல்லாம மீன் விக்கி, இன்னொன்று சம்மந்தம் இல்லாம எடுத்தெறிஞ்சு பேசுது.
எப்பா என் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருக்கு இந்த கிழவி. இந்த இடத்த விட்டு போங்க கிழவிகளா. உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு கோவமா வருது. என் மாமியார் மூஞ்சி ஞாபகத்துக்கு வருது.
என் பொண்ணு எங்க பாரு, சும்மா சும்மா தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்காத. நான் பாட்டுக்கு இருக்க, என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க. என்னெல்லாம் நல்வழிப்படுத்துதல் கிளாஸ் படிச்சீன்னா நீ அவ்வளோதான் ஒரு வழி ஆயிருவ.
எப்பா கிழவிக்கு டீச்சர்னு நினப்பு. நல்வழி படுத்துதாமே நல்வழி. ஆளு மூஞ்சியும் பாரு, கிணத்துல விழுந்த ஓனா மாதிரி.
சி, எங்கன உள்ள பேசாத, இப்படி பேசுது. நம்மளே வழி கண்டுபிடிச்சு போவோம்.
என்ன கிழவி எந்திரிச்சிட்ட, எங்க போற? டொக் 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 டொக். மொட்டை நல்லா இருக்கு, மொட்டையில அடிக்க.
என்னை பத்தி உனக்கு தெரியல, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் பழைய குணம் வரக்கூடாதுன்னு. இது சரிப்பட்டு வராது.
பெரிய சாக்கி சாணிவ மொட்டை மண்டை ஆளு பாருங்க. நல்ல டைம் பாஸ் ஆகும் இந்த முட்டை கூட பேச.
என்ன டி திமிரு பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த டி வாங்கிக்க கும்மாங்குத்தே.
அம்மா இந்த பொம்பளை அடிக்கி.
பெரியவக சிறியவகன் மரியாதை இல்லாம எடுத்தெறிஞ்சு பேசுதியோ? வாங்கி கட்டி வாங்கிக்க.
விட்டு கிழவி, தெரியாம பேசிட்டேன்.
மீனாட்சினா கொக்கா நம்மகிட்டேவா? நறுக்கிடுவ நறுக்கி, துண்டு துண்டா நறுக்கி ஊறுகாய் போட்டுருவேன். வாடி ரெட்டி ட்ரௌசரு.
எம்மா பார்க்க முட்டையா இருந்தாலும் என்ன அடி அடிக்கி கிழவி.
வாடிட்டா. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருந்தேன், அதனாலதான் ரெண்டு அடி விட்டேன், வேற ஒண்ணும் இல்லை.
மீன் மீனோய் மீன் மீனோய்.
சரிதான், எதுக்கு எடுத்தாலும் மீன் மீனுங்க. சரி நம்ம வீட்டுக்கு போவோம்ப்பா, இதுக்கு மேலே தான் நமக்கு கிறுக்கு பிடிக்கிடும்.
மீன் மீனோய் மீன் மீனோய். ஏம்மா அவனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டுக்கு?
பாவம் என் பிள்ளை, சாப்பிட்டுச்சோ வச்சுச்சோ ஒன்றுமே தெரியலை. ஒத்தையில இருப்பா. எப்பவுமே என் மேலே கை கால் போட்டு தான் படுப்பா. இப்போ தனியாக இருக்காள. எப்போ தான் சனி ஞாயிறு வரும்னு இருக்கு. பிள்ளைய போய் முதல்ல பார்க்கணும். இப்படியே அழுதுகிட்டு இருந்தா என்ன செய்ய முடியும்? நம்ம போய் பழக்கடையில் போய் நம்ம பொழப்ப பார்ப்போம்.
ஏட்டி என்ன அழுதுட்டே வார?
பரவாயில்லையே, கண்ணு நல்லா தெரியுது போல. ஒன்றும் இல்லை பாட்டி, இந்த என் மாவ ஹாஸ்டலுக்கு போயிட்டா, அதனால தான்.
ஏட்டி ஓ மாவ சேலத்து காட்டி போயிருக்காவோ சொன்னாலுவோ? ஏட்டி சேலத்தில் மாம்பழம் நல்லா இருக்க மாட்டி, வரும்போது எனக்கு ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வர சொல்லுவியா?
சரி பனிக்குட்டி, சேலத்துலேருந்து வரும்போது மாம்பழம் வாங்கிட்டு வர சொல்லுதேன். அவளுக்கு ஞாபகம் இருந்தால் வாங்கிட்டு வருவா, இல்லைன்னா எதுவும் நினச்சிக்காத.
எம்மா இப்பமே துட்டை கேட்கால, நான் அப்படியா ஏமாத்திட்டு போயிட போறேன். இப்படி தாயா பிள்ளையா பழகிட்டு துட்டை உடனே கேட்கால எப்பா.
நான் எங்கள் கிளவி தொட்டு கேட்டேன், உனக்கு என்ன மெண்டலா? ஞாபகம் இருந்தால் வாங்கிட்டு வருவான்னு தானே சொன்னேன்.
முதல்ல பழம் வாங்கிட்டு வரட்டும் டி, அதுக்கப்புறம் நான் துட்டு தரேன் சரியா?
கீதா சொன்ன மாதிரி நீ உண்மையிலேயே மெண்டல் கிளவிதான். ஆ சரி சரி.
இப்படி உடனே துட்டை கேட்கால, முதல்ல மாம்பழம் வரட்டுமே, அதுக்குள்ளே துட்டையா முதல்ல கொடுப்பாவோ? ஒரு பொருளை வாங்கிட்டு தானே துட்டு கொடுப்பாவோ? எப்பா.
நீ மருந்து ஊத்தாம உன் வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு அழக்கிழவி.
ஆண்டி ஆண்டி
முனிஸ் தான் இல்லையே, இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான்னு தெரியலையே. சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம்?
ஆண்டி இப்படி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. முனிஸ் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான். அவங்க நம்பர் எனக்கு கொடுக்கவே இல்லை. நான் திரும்பி சேலத்துக்கு போனாலும் போவேன் பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல.
பயப்புள்ள நம்பர் வாங்கிறதுக்கு நம்மக்கிட்டே இப்படிலாம் கதை விடுது. எப்பா உதவிலாம் அவளுக்கு தேவையே படாத தம்பி. ஏன்னா அவள் ஹாஸ்டலில் இருக்காங்க, சாப்பாடுல இருந்து எல்லாமே கிடச்சிரும். எதிர்த்தாப்புல தான் கடை இருக்கான், இது வாங்கினாலும் வாங்கிக்கிடலாம். நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. நம்ம ஊருக்கு சனி ஞாயிறு வருவாள், அப்போ பார்த்துக்கிடுங்களேன்.
என்ன இது, இவங்க தரமாட்டுக்காங்களே. ஷே. இல்லை ஆண்டி, ஏதாவது ஒரு அவசரத்துக்கு அதான் நம்பர் கேட்டேன்.
தம்பி என் நம்பரை குறிச்சிக்கிறீங்களா? ஒம்பது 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 ஆறு ஏழு.
இல்லை இல்லை பரவாயில்ல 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 ஆண்டி.
சரி, அப்போ கொஞ்சம் இடத்த விட்டீங்கன்னா நான் பழக்கடைக்கு கிளம்பிடுவேன். நம்மகிட்டே வந்து நம்பர் கேட்கான். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன தைரியம்?
ச்சே, இந்த பாபுவோட பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்காக எவ்வளவு அலங்காரம்லாம் பண்ணினேன். கடைசியில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டால் இல்லைன்ட்டான். நன்றி கெட்ட உலகம், யாருமே தரமாட்டுக்காவோ. காருக்கு பெட்ரோல் போட பத்து பைசா இல்லை. பாபு வாரான், பாபு வாரான். என்னண்ணா இங்கேயே உட்காந்துருக்கீங்க? பாபு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும் பாபு. என்னண்ணா உங்ககிட்ட தமிழில் தானே பேசுகிறேன், வேறு எதுவும் பாசையில் பேசலையே. ரொம்ப செலவாயிட்டேண்ணே, சுத்தமாக காசு இல்லை. நீங்கள் இருந்தால் கொடுத்துட்டு போங்கண்ணே. ஆ, நான் வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ண போறேன். நீ கேட்டிருந்தா இந்நேரம் உனக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருப்பேன். நானே துட்டு இல்லாமல் பரிதவிச்சுக்கிட்டு வரேன். குழந்தைக்கே ஏகப்பட்ட செலவு பண்ணியாச்சுண்ணே. டெலிவரி டைமில் அது இதுன்னு எப்போ பார்த்தாலும் குழந்தைக்கு ட்ரெஸ் வேணும், குழந்தைக்கு டயப்பர் வேணும், அது வேணும் இது வேணும்னு ஒரே ஏதாவது வாங்கிக்கிட்டே தான் இருக்கா. செலவு பண்ணி முடியலை. என்னென்ன செய்யட்டும்? ஆ சொல்லுங்கள். ஆமா ஆமா, நீ என்ன செய்வ பிள்ளை குட்டிக்காரன்.
இந்த வழுக்க குரங்கு பாபுக்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கு?
என்னம்மா நெட்ட பொண்ணு கையில பிள்ளையோட வருவேன்னு பார்த்தா குரங்கு கொண்டு வந்திருக்க.
சமந்தா உன்னைய குரங்குன்னு சொல்லுதாரு, கவனிச்சுக்கோ. அப்படியா? முதல்ல கண் ஆஸ்பத்திரிக்கு போய் கண்ணு கண்ணாடி போடுங்க. இது குரங்கு இல்லை, இது பூனை. சமந்தா இது பேரு.
<laughs> அப்படியாம்மா, பூனைனா நல்ல வெள்ளை கலர்ல இருக்கும், கருகருன்னு இருக்கு. நான் ஏதோ கருங்குரங்க தூக்கிட்டு வரேன்னு நினைச்சேன்.
சமந்தா உன்னைய கருங்குரங்குன்னு சொல்லுதாரு டி.
பிள்ளைங்கட்டி பிள்ளைய விட்டுட்டு பூனையை தூக்கிட்டு அலையுத.
ஐயோ பாபு மனுஷா, பிள்ளை தூங்குது. அத்தை பாட்டி இருக்காவோ, ஜாக்லின் அக்கா இருக்காவோ, இப்போ போதாததுக்கு உங்கள் தங்கச்சி வேற வந்திருக்கா மது. எல்லாம் பிள்ளைய பார்த்துக்கிட்டுதாவோ. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன். சம்மந்தா ஒரே என் கூட வரணும்னு அழுக, அதான் கையோட தூக்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக மாட்டேன். என்ன பிள்ளை இருக்குல்ல, முடிக்கிட்டே விழுந்துரும்ல, இங்கேயே வச்சு கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு சாப்பாடு வச்சு பால் வச்சு அனுப்பி விட்ருவேன்.
ஆ சரி. நீ என்ன சின்ன பிள்ளையாமா பூனையை கொஞ்சிட்டு அலையுத? உன் பிள்ளைய நல்ல வளமா, உன் பிள்ளைய நல்லா பாரு.
நல்ல கதையாக இருக்க. ஆ பெரியவங்கன்னா பூனைக்குட்டி நாய்க்குட்டிலாம் வளர்க்கக்கூடாது, கொஞ்சம் கூடாதா? கிறுக்குத்தனமாக பேசிகிட்டு இருக்கீரு. சம்மந்தா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ, நான் போனதும் அவரை கடிச்சு விட்ரு.
நெட்ட பொண்ணு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குமாமா? நல்ல பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தானே நீ இருக்க.
ஆ ஆ இங்கே அஞ்சு ரூபா சாக்லேட் வாங்கி திங்கிறதுக்கே வக்கு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன். நீர் வேறு ஐம்பது ஆயிரம் ரூபாயா? ஐம்பதாயிரரூபா ஐம்பதாயிரரூபா இருந்தால் நான் ஏன் இப்படி இருக்க போகிறேன்? என் ரேஞ்சே வேறு. சும்மா கடங்கண்ணா, நீங்கள் வேறு எரிச்சலை கிளப்பிக்கிட்டு. நானே குழுவுக்கு பைசா கட்டாமல் அலையுதேன்.
நீ கேட்ட ஜாக்லின் தான் தருவாள. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீயா உனக்கு கேட்டு பாரேன், குழந்தை செலவுக்குன்னு எனக்கு தந்துறேன். நான் ஒரு பத்து நாளையில தந்துடுறேன்.
ஆத்தாடி, இவர் நம்மளை மாட்டி விடலா பார்க்காரு. எம்மாடி, நமக்கு எதுக்கு வம்பு? சரி சரி, இவரை பிளாக்மெயில் பண்ணுவோம். நல்ல கதையாக இருக்க. ஆ உங்கள் பேர் அழகரு, அலெக்ஸ் கிடையாது, இளிச்சக்காவுடைய புருஷன் அது இதுன்னு சொல்லி மாட்டி விட்டுருவோம் பார்த்துக்கிடுங்க. என்கிட்ட வந்து ஐம்பதாயிரம் ரூபா வாங்கித்தாமா ஏன்?
ஐயோ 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 தெய்வமே, நல்லா இருப்ப, தெரியாம சொல்லிட்டேன், என்ன விட்டுரு. சரியான ராட்சசி, இவளுக்கு போய் நம்ம விஷயம் தெரிஞ்சிட்ட. சி.
அப்படி ஓடும் பம்பரக்கட்ட மண்டையா. சமந்தா அட்டாக்.
எம்மா அந்த பூனை என்ன இப்படி விடுறது? ஐயோ அம்மா, கடிக்கி கடிக்கி, ஐயோ ஐயோ ஐயோ, கிறுக்கு பூனை கடிச்சு வச்சுட்டு ஓடுது, பைத்தியம். சாரி சாரி, நான் தான் பைத்தியம், நான் தான் பைத்தியம். ச்சே, இந்த ஊர்ல பூனைக்கு கூட பயப்பட வேண்டியதா போச்சு.